அட்சய திருதிக்கு எதுவுமே முடியவில்லை என்றாலும் எல்லோரும் நீங்கள் எதை வாங்குகிறீர்களோ இல்லையோ கல்லுப்பு வாங்கணும். கல்லுப்பு, சர்க்கரை ரொம்ப விசேஷம். மஞ்சள், குங்குமம், vibuthi இதெல்லாம் ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக ஒரு வாசனை பொருள் வாங்கணும். அதனால் என்ன பண்ணணும், ஊதுவத்தி வாங்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் செய்யுங்க. இதோடு செஞ்சுட்டு உங்கள் வசதி எவ்வளவோ கிரெடிட் கார்டில் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிங்கன்னா அட்சய திருதியில் ஆரம்பித்த கடங்காரன் வாழ்க்கை ஃபுல்லாக கடங்காரனாக தான் இருப்பேன். அதை ஞாபகம் வச்சுக்கோ. அதே போல் எவங்கிட்டையாவது ஃப்ரெண்டே கிட்ட கடன் வாங்கிட்டு வாங்கினாலும் சுற்றி சுற்றி ஏல வாங்கி பியில் கொடுப்பேன், பியில் வாங்கி சியில் கொடுப்பேன், சியில் வாங்கி டியில் கொடுப்பேன். ஆக மொத்தத்தில் கடன்காரனாக ஆகிடுவேன். உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ பத்து ரூபா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வாங்கு. ரொம்ப அழட்டிக்காத. இப்போ அவன் வாங்குறானெல்லாம் யோசிக்காத. ஐயோ அந்த நகைக்காரர்கள் இவ்வளோ விளம்பரம் போட்டிருக்கெல்லாம் வாங்காத. உன் பேக்கெட்டில் எவ்வளவோ அதை மட்டும் உன் குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வச்சு வாங்கி கொடு. சந்தோஷமாக இருங்கள்.